அவங்க ரெண்டு, ஏன்னா அலி தன்னுடைய மருமவன் கையில தான் ஆட்சியை கொடுத்துட்டு போறதுக்கு ரசூலுல்லாஹ் பிளான் பண்ணுனாங்க, கூப்பிட்டு வசியத்து வேற பண்ணுனாங்க. இந்த ஆட்சி உனக்கு தான், எனக்கு அடுத்து நீ தான் இந்த ஆட்சியை நீ நடத்தி செல்லணும்னு ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கும் பொழுது அபூபக்கரும் அந்த ரசூலுல்லாஹ்வுக்கு துரோகம் செஞ்சுட்டாரு, உமரும் துரோகம் செஞ்சுட்டாரு, உஸ்மானும் இப்ப துரோகம் செஞ்சுதான் ஆட்சியை கைப்பற்றி இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிந்தனையை மக்கள் மத்தியில் விதைக்கிறான். விதைக்கிறதுக்கு என்ன செய்யறான்? சில சான்றுகளை அவன் எடுத்து வைக்கிறான். அவன் தரப்பில் இருந்து சில சான்றுகளை எடுத்து வச்சு மக்களை வென்றெடுக்கிறான். எப்படி சான்றுகளை எடுத்து வைக்கிறான்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அபூபக்கர் அவர்களை ஹஜ்ஜி செய்வதற்காக அனுப்புகிறார்கள். மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட பிறகு மக்கா நம்ம கையில வந்துருச்சு. வந்த பிறகு மக்களை ஹஜ்ஜிக்கு கொண்டு போகணும்ல. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜிக்கு போகல, கடைசி வருஷம் தான் போறாங்க. அதுக்கு முந்தைய இஸ்லாமிய ஆளுகையின் கீழ மக்கா வந்துருச்சு. அப்ப அந்த ஹஜ்ஜிக்கு யார் அனுப்புறாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கரை தலைவராக்கி, நீங்க என்ன செய்யுங்க, மக்களை ஹஜ்ஜிக்கு நீங்கள் அழைத்து செல்லுங்கள், நீங்க போய் அந்த ஹஜ்ஜி கிரிகளுக்கு தலைமை தாங்குங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜிக்கு போகாம அபூபக்கர் தலைமையில் அனுப்பி வைக்கிறாங்க. அப்ப என்ன செய்யறாங்கன்னு கேட்டா ரெண்டு அறிவிப்பும் செய்ய சொல்கிறார்கள். என்ன ரெண்டு அறிவிப்பு? இந்த ஆண்டுக்கு பிறகு அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கக்கூடியவர்கள் ஹஜ் செய்ய அனுமதிக்கப்பட மாட்டார்கள். இது வரைக்கும் எல்லாம் வந்துகிட்டு இருந்தாங்க. இந்த ஹஜ் மக்காவுடைய காபாவுல வந்து யார் வேண்டாலும் வந்து அது ஒரு பெரிய, அதுக்கு சிலைகள் இருந்த இடம் தானே, சிலைகள் 360 சிலைகளை வச்சிருந்தாங்க. அந்த சிலை வணங்கக்கூடியவர்கள்லாம் வந்து அதை சுத்திட்டு போய் அது மாதிரி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க ஹஜ்ஜிங்கிற பேர்ல. அதே மாதிரி என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா நிர்வாணமாக தவாப் செய்து கொண்டிருந்தார்கள். காபாவுக்கு நம்ம பிறக்கும் போது நான் ஆடையை உடுத்திட்டா பிறந்தோம், அதனால பிறந்தபடிதான் அல்லாஹ் முன்னாடி நம்ம நிக்கணும் அப்படின்னு ஒரு சித்தாந்தம் உண்டாக்கிட்டு நல்லா அணிஞ்சுக்கிட்டு வருவாங்க. காபா கிட்ட வந்து அவுத்து போட்டுருவாங்க. அவுத்து போட்டு நிர்வாணமா என்ன செய்யறது, தவாப் செய்வார்கள். இது ஒரு பெரிய அல்லாஹ்வுக்கு விருப்பமான காரியம் என்று செய்து கொண்டிருந்தார்கள். ரசூலுல்லாஹ் சொல்லி விடுறாங்க, நீ ஹஜ்ஜிக்கு வழி நடத்திக்கிட்டு போ, போனவுடனே மக்களை எல்லாம் கூட்டி இந்த வருஷத்துக்கு அப்புறம் அல்லாஹ் யஹுஜ பஅதல்லாமி முஷ்ரிகுன், இந்த ஆண்டுக்கு பிறகு அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிற எவரும் ஹஜ்ஜிக்கு வரக்கூடாது. இந்த வருஷம் வந்துட்டீங்க, அடுத்த வருஷம்லாம் ஒரு இறைவனை நம்பியவர்கள் மாத்திரம்தான் இங்க அனுமதிக்கப்படுவார்கள். ரெண்டாவது, ஒலா யதூஃப பில் பைத்தி உரியானுன், இந்த ஆலயத்திலே நிர்வாணமாக யாரும் வலம் வரக்கூடாது, ஆடையோடு தான் வர வேண்டும். இந்த ரெண்டு தடையையும் போட்டுட்டு வான்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அனுப்பி வைக்கிறார்கள். அனுப்பின உடனே அபூபக்கர் போய் ஹஜ் செய்ய போறாங்கல்ல, அதுக்கு பின்னாடியே அலி ரலியல்லாஹு அன்ஹு அனுப்பி வைக்கிறாங்க.
எதுக்கு அனுப்பி வைக்கிறாங்க தெரியுமா? நீ போய் அவர்களுக்கு ஒரு பிரகடனத்தை டிக்ளேர் பண்ணிட்டு வா. என்ன பிரகடனம்? அந்த மற்ற குழுக்களோட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடன்படிக்கை செஞ்சிருந்தாங்க. அந்த உடன்படிக்கை எல்லாரும் மீறிட்டாங்க. பல மதீனாவை சுத்தி உள்ள பல சமுதாய மக்களோட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தம் செய்திருந்தார்கள். என்ன பாதுகாப்பு ஒப்பந்தம்? நாங்க உங்களை தாக்க மாட்டோம், நீங்க எங்களை தாக்க கூடாது, எங்களை தாக்க எவனும் வந்தா நீங்க உதவி செய்யக்கூடாது, உங்களை தாக்குறதுக்கு யாராவது வந்தா நாங்க அவனுக்கு உதவி செய்ய மாட்டோம், எங்களுக்கு எதிராக நீங்க வந்து அவங்களுக்கு நீங்க உதவக்கூடாது என்கிற மாதிரியான ஒப்பந்தங்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்திருந்தார்கள் ஏற்கனவே. அவ்வளவு பேரும் ஒப்பந்தத்தை மீறினார்கள், ஒன்னு ரெண்டு பேரை தவிர. துரோகம் பண்ணினார்கள், மக்காவுக்கு தகவல் கொடுத்தார்கள், நீங்க அடிக்க வாங்க சரியான நேரம் தான் அப்படின்னு செஞ்சார்கள். பனு குரைலாவில இருந்து பனு நுதையில இருந்து சுத்தி இருக்கிற ஒவ்வொரு கபீலாவும் இந்த ஒப்பந்தத்தை மீறினாங்க. அப்ப அல்லாஹ் என்ன செய்யறான்னா ஒரு 9வது அத்தியாயத்தை அருளுகிறான். சூரத்து தௌபான்னு சொல்லக்கூடிய 9வது அத்தியாயத்தை அருள் என்ன செய்யறான்னு கேட்டா, பராஅத்தும் மினல்லாஹி வரசூலிஹி இலல்லதீன ஆஹத்தும் மினல் முஷ்ரிகீன், இணை கற்பிக்கக்கூடியவர்களிடம் செய்து கொண்ட எல்லா உடன்படிக்கைகளும் இன்றோடு விலக்கிக் கொள்ளப்படுகிறது. நீ துரோகம் செஞ்சிட்டு இருக்க, இனி உனக்கு எங்களுக்கு எந்த உடன்படிக்கையும் இல்ல, உனக்கு என்ன நீங்க பாத்துக்க, எங்களுக்கு என்ன நாங்க பாத்துக்கிறோம், நாங்க உங்களை பாதுகாக்க வேணாம், நீங்க எங்களை பாதுகாக்க வேணாம், டிக்ளேர் பண்ணிருங்க. அவங்க வந்து துரோகம் பண்ணிட்டாங்க, உடன்படிக்கை செய்துவிட்டு எதிரிகளுக்கு காட்டி கொடுத்து விட்டார்கள் சொல்லி ஒரு அத்தியாயம் அருளப்படுகிறது. இதை வாசிச்சுட்டு வந்து யார் அனுப்புறாங்க? அலி அனுப்புறாங்க. இது புகாரில கூட நீங்கள் 369வது Hadhees ல, 4600 4655வது Hadhees ல, 4656வது Hadhees ல எல்லாம் இந்த சம்பவம் ரெண்டு பேரும் போனது. ஃபர்ஸ்ட் அபூபக்கர் போறாங்க. அதே ஆண்டுல அதே ஹஜ்ஜிலேயே அரசாங்கத்தினுடைய ஒரு கொள்கையை அறிவிக்கிறதுக்கு அலி அனுப்புறாங்க. இவங்க என்ன பண்றாங்க தெரியுமா? இதை வச்சுக்கிட்டு இந்த அப்துல்லா இப்னு சபா என்ன பண்றான் பாத்தீங்களா, வணக்கம் செய்யறதுக்கு தான் அவர் அனுப்புறாங்க. கவர்மெண்ட் நிலையை டிக்ளேர் பண்றதுக்கு யார் அனுப்புறாங்க? பின்னாடி அலி அனுப்புனாங்களா? அப்ப கவர்மெண்டுடைய நிலைப்பாடு, ஒப்பந்தத்தை முறிக்கிறது போறதெல்லாம் யாருடைய நிலை? அரசாங்கத்தின் நிலை. எப்படி ஹஜ் செய்யறது, எங்க போய் தங்குறது, இதெல்லாம் வணக்க வழிபாடு. வணக்க வழிபாடுகளுக்கு தான் அபூபக்கரை தலைமை தாங்க வச்சாங்களே தவிர அரசாங்கத்தினுடைய கொள்கை முடிவு யார் அறிவிக்க சொல்றாங்க? அலி ரசூலுல்லாஹ் அறிவிக்க சொல்றாங்க. இதுல இருந்து தனக்கு அடுத்து யார்? அலிதான் என்று ரசூலுல்லாஹ் இப்படி எல்லாம் காட்டுறான். இதெல்லாம் நடந்த உண்மை. அந்த ஆயத்து பின்னாடி இறங்க அபூபக்கர் போன பிறகு வருது, அதனால வேகமா சொல்லி விடுறாங்க. இது ஒரு சாதாரண விஷயம். இவன் இதை எடுத்துக்கொண்டு என்ன செய்யறான், மக்கள்கிட்ட வந்து தப்பு தவறமா பிரச்சாரம் பண்ணி, ஆமா சரிதானே, அபூபக்கர் அனுப்புன பிறகு அவர்கிட்ட இதையும் சொல்லி விட்டுருக்கலாம்ல, இவர் ஏன் ரெண்டாவது இவர் வேற அனுப்பணும், அப்ப ரசூலுல்லாவே அவர் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து ஒண்ணு, ஆமா ஆமான்னு நாலு பேர் தலையாட்டுறாங்க.
அதுக்கடுத்து என்ன பண்றான்னு கேட்டான் வேற சில ஆதாரங்கள்லாம் எடுத்து வைக்கிறான். என்ன ஆதாரம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு யுத்தங்களுக்கு அவங்க போகாம வேற வேற தளபதிகளை அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அவங்களும் போயிருக்கிறாங்க பெரிய பெரிய யுத்தங்களுக்கு. சில யுத்தங்களுக்கு அவங்க போகாம என்ன செய்வாங்க, வேற வேற தளபதிகளை அனுப்பி வைத்திருக்கிறாங்க. அந்த மாதிரி அனுப்பும் பொழுது ஒரு தடவை அம்ர் இப்னுல் ஆஸ் அவர்களை தளபதியாக என்ன செஞ்சாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அனுப்பி வைக்கிறாங்க. இந்த அம்ர் இப்னுல் ஆஸுக்கு கீழே அபூபக்கரையும் போக சொல்றாங்க, உமரையும் போக சொல்றாங்க, அலியை நீங்க இருந்து கேட்டுறாங்க. அப்ப வந்து ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க, அம்ர் இப்னுல் ஆஸ்ங்கிற ஒரு சின்ன ஒரு இவங்களோட ஒப்பிட்டு பார்த்தா சின்ன ஆளு, அபூபக்கர் ரலியல்லாஹு உமர் ரலியல்லாஹுடைய கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா அம்ர் இப்னுல் ஆஸ்ங்கிறது அவ்வளவு பெருசா சொல்லிக் கொள்ளக்கூடிய ஒரு ஆள் கிடையாது. அவரை தளபதியாக்கி அவருக்கு பின்னாடி நீங்க எல்லாம் சாதாரண வீரராக போங்கன்னு சொல்லி அபூபக்கர் அனுப்புறாங்க, உமரை அனுப்புகிறார்கள். அதே மாதிரி உசாமா பின் ஸைத் அவர் தலைமையில ஒரு படையை தயாரிச்சு வச்சிருந்தாங்க, அனுப்பல, அனுப்பிட்டாங்க, அதுக்குள்ள மூத்தா போயிட்டாங்க. போய் சென்றடைகிறதுக்கு முன்னாடி அந்த படையில வந்து யார போக சொன்னாங்க, அபூபக்கரையும் போக சொன்னாங்க, உமரையும் போக சொன்னார்கள். ஆனால் அந்த படையில யார் அனுப்பல, அலியை நீ போவேனான்ட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அபூபக்கர் உமரை எல்லாம் ஒரு ஜனாதிபதி அளவுக்கு தகுதியானவர்கள் என்று நினைத்திருப்பார்களே ஆனால் அவங்க வந்து இந்த ஒரு சாதாரண ஒரு ஆளுக்கு கீழே அனுப்பி வைத்திருப்பார்களா? அலியை மாத்திரம் எந்த சந்தர்ப்பத்திலும் எந்த ஒரு படைக்கும் வேற ஒரு தளபதி நியமிச்சு அவரை கீழே அனுப்புனது கிடையாது. அவர் தான் தளபதியா இருப்பார். அவர் ஏதாவது ஒரு போருக்கு போனார்னு சொன்னா அவர் கலந்து கொண்ட போரா இருந்தால் ரசூல்லாவோட கலந்து கொண்டால் ரசூல்லா தளபதியா இருப்பாங்க. வேற ஆளோட அவர் அனுப்புவதாக இருந்தால் அதன் தளபதியாக யார் தான் இருப்பாரு, அலிதான் இருப்பாரு அப்படின்னு ஒரு காரணத்தை காட்டி என்ன செய்யறாங்க பார்த்தீர்களா? இதிலிருந்து என்ன தெரிகிறது, அலிதான் அடுத்த வாரிசு தெரியவில்லையா அப்படிங்கிறான். அப்ப உசாமாவும் வாரிசுன்னு சொல்லுங்களேன், அவரை தான் ரசூலுல்லாஹ் அனுப்புனாங்க படைக்க. அபூபக்கருக்கெல்லாம் தலைமை தாங்கிறதுக்கு யார் அனுப்புறாங்க, உசாமாவை அனுப்புறாங்கன்னா அப்ப உசாமா ஏன் அடுத்த ஜனாதிபதி சொல்லக்கூடாது? ஒரு படைக்கு தளபதியை அனுப்புறது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல காரணங்களுக்கு அனுப்புவாங்க. அந்த நேரத்தில் யார் அனுப்புனா வெற்றிகரமா செய்வாங்கன்னு கணித்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்புவார்கள். பெரியவங்களுக்கு பின்னாடி கீழே சின்னவர்கள் இருப்பார்கள், சின்னவர்களுக்கு கீழே பெரியவர்கள் இருப்பார்கள். இதெல்லாம் அடுத்த ஜனாதிபதியை சொல்லக்கூடிய ஹதீசுகளா இதெல்லாம்? இந்த மாதிரியான சம்பவத்தை எடுத்து வைத்துக் கொண்டு மக்கள் என்ன செய்யறான், அவன் ஒரு மாதிரி அப்துல்லா இப்னு சபாங்கிறான் வென்று எடுக்கிறான். அதுக்கடுத்து என்ன செய்யறான்னு கேட்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்ல, அந்த ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், ரசூலுல்லாஹ்வுக்கு பிறகு நபி வரமாட்டார்கள்ங்கிற தலைப்புல சொல்லும் பொழுது ஒரு ஹதீஸை உங்களுக்கு எடுத்து காட்டியிருக்கிறோம். அலியே மூசாவுக்கு ஹாரூன் கிடைத்தது போல மூசா நபிக்கு ஹாரூன் நபி எப்படியோ அது மாதிரி எனக்கு நீ கிடைத்திருக்கிறாய், ஆனால் எனக்கு பிறகு நபி இல்லை. மூசாவுக்கு அப்புறம் மூசா வந்த வஹி வாங்குறதுக்காக போகிறார். அந்த நேரத்தில் சமுதாயத்துக்கு அடுத்த பொறுப்புல யார் இருந்தா?
ஹாரூன் இருந்தாரு. அப்ப ரசூல்லா வந்து மூசாவுக்கும் ஹாரூனை கம்பேர் பண்ணி ரசூல்லா சொல்றாங்க, ஒப்பிட்டு பார்த்து. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு எல்லா நிலையிலும் அடுத்தவராக யார் இருந்தா? ஹாரூன் தானே இருந்தாரு. அந்த மாதிரி தான் நீங்க எனக்கு இருக்கிறன்னு ரசூல்லா சொல்றாங்கல்ல, அப்ப ஜனாதிபதி யாரு அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யறாரு? இந்த ஒரு வாதத்தை வைத்து பார்த்தீர்களா, அப்ப அலிதான் ஜனாதிபதினு சொல்லி இருந்தும் அது மாத்திரம் இல்லாம தனியா கூப்பிட்டு வேற சொன்னாரு. அடுத்து இதெல்லாம் சொல்லிவிட்டு என்ன பண்றான், இது மாத்திரம் இல்ல, அலிய கூப்பிட்டு எனக்கு பிறகு இந்த நாடு சிதைந்து விடக்கூடாது, நீ தான் இதை காப்பாற்ற வேண்டும், நீ தான் அடுத்த பொறுப்பாளராக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தனியா கூப்பிட்டு அலி ரலியல்லாஹு அன்ஹு வேற வசியத்து வேற பண்ணினாங்க. இப்படி எல்லாம் இருக்கும்போது அபூபக்கர் செஞ்ச சரியாங்க, உமர் செஞ்ச சரியாங்க, துரோகம் பண்ணலாமாங்க, உஸ்மான் செஞ்ச சரியாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை விதைக்கிறான். இதெல்லாம் அந்த உஸ்மான கொல்லக்கூடிய ஹாரிஜியாக்களுக்கு ஆள் பிடிக்கிறதுக்கு உதவுனுச்சு இந்த சித்தாந்தம். இவன் தான் ஃபர்ஸ்ட் அதை விதைக்கிறான். இந்த ஒரு விஷயத்துல இவங்க கொள்கையும் ஹாரிஜியா கொள்கையும் ஒண்ணு. எந்த விஷயத்துல? உஸ்மான எதிர்க்கணுங்கிற விஷயத்துல. இவன் ஒரு ஒரு குரூப்பை உண்டாக்குறான, இவங்க ஹாரிஜியா குரூப் இல்ல, இவங்க வேற மாதிரி டைப்பான குரூப். இவன் ஒரு யூத சித்தாந்தத்தை Islam த்தில் நுழைக்கிறதுக்கு வந்தவன். ஆனாலும் உஸ்மான எதிர்க்கணுங்கிற ஒரு கருத்து வந்துருதுல. அலிதான் ஜனாதிபதிக்கு தகுதியானவர், உரிமை படைத்தவர், உஸ்மான் தட்டி பறிச்சுக்கிட்டவர் அப்படின்னு சொன்னா உஸ்மான எதிர்க்கணும் ஆயிடுச்சுல. அதனால எதிர்க்கிறதுல இவனு சேர்ந்து இருந்தான், அந்த கூட்டத்தில் அவனு இருந்தான். அப்துல்லா இப்னு சபாவும் யாரோட இருக்கிறான்? இந்த ஹாரிஜியா நம்ம கொள்கைக்கு ஒத்து வருது, எதிரிக்கு எதிரி நண்பன் இருக்கும்ல, இவனுக்கு என் உஸ்மான பிடிக்காது, அவனுக்கு உஸ்மான பிடிக்காது, சேர்ந்துக்கிடுவாங்க. கொள்கையில இவங்களுக்கு நிறைய வேறுபாடு இருக்கும். ஆனா அதெல்லாம் கணக்கு பண்ணாம இப்போதைக்கு உஸ்மான காலி பண்ணணும், நீனு அலிதான் அடுத்த தகுதிங்கிற, நாங்க உஸ்மான் தகுதி இல்லைங்கிறோம். அடுத்து யார் தகுதிங்கிற டாபிக் எங்களுக்கு கிடையாது. நாங்க அநியாயக்கார ஆட்சி என்பதற்காக உஸ்மான எதிர்க்கிறோம், நீ வந்து அலிதான் வரணுங்கிறதுக்காக எதிர்க்கிற நோக்கங்கள்லாம் வேற. உஸ்மான் தப்பு பண்ணாரு, அவர் சரியா ஆட்சி நடத்தல அப்படின்னு இவன் எதிர்க்கல. இவன் எதுக்கு எதிர்க்கிறான்? ரசூல்லா அலியத்தான் சொல்லிட்டு போனாங்க. உஸ்மான் தங்க போன மாதிரி ஆட்சி பண்ணாலும் சரி இவன் எதிர்ப்பான். உஸ்மானுடைய ஆட்சியில எந்த ஒரு அப்பழுக்கு இல்லாட்டாலும் இவன் எதிர்ப்பான். இவன் கொள்கை என்ன? உஸ்மான் நல்ல ஆட்சி பண்ணாரா கெட்ட ஆட்சி பண்ணாரா என்பது இவனுக்கு கவலை இல்லை. ரசூல்லாவுடைய மருமகன் தான் வரணும். மருமகன் எந்த மருமகன் தான், இவருக்கு தான் ஆட்சின்னு ரசூல்லா சொல்லிட்டு போனாங்க. அதனால அபூபக்கரா இருந்தாலும் அவர் தகுதியற்றவர், உமரும் தகுதியற்றவர், உஸ்மானும் இப்படிங்கிறது இவங்க கொள்கை. அவன் கொள்கை என்ன? ஹாரிஜா கொள்கை என்ன? அவர் நல்ல ஆட்சி பண்ண பிரச்சனை இல்லை, இவர் வேண்டிய ஆளுகளுக்கு சலுகை பண்றாரு, இந்த ஆட்சியை ஒழிக்கணும், அதுக்காக வேண்டி உஸ்மானுக்கு எதிராக வர்றாங்க. ஆக ரெண்டு பேருக்கும் உஸ்மான பிடிக்காது, காரணங்கள் வேற வேற. இவனுக்கு பிடிக்காத காரணம் வேற, அவனுக்கு பிடிக்காம போனது காரணம் வேற.
இதையெல்லாம் பண்ணி ஒரு குரூப்பை வந்து திரட்டிட்டான். இவங்கெல்லாம் அந்த ஹாரிஜாக்களும் சேர்ந்து கொண்டுதான் அந்த உஸ்மான் எல்லாம் கொண்டாங்கன்னு வைங்களேன். இப்ப இந்த மேட்டரை வந்து இன்றைக்கு வரைக்கும் இது அவன் விதைச்ச விதை இருக்கு பாருங்க. அப்ப இந்த ஷியான்னு பேர் அவங்களுக்கு இல்ல. இவன் தான் இந்த சிந்தனையை முத முதல்ல உண்டாக்குறவன். அதாவது ரசூலுல்லாவுக்கு அடுத்து அலிதான் வரணும், அலிக்கு அப்புறம் அவருடைய பாரம்பரியம் தான் வரணும், அவருடைய வாரிசு தான் வரணும் அப்படிங்கிற சிந்தனை தான் அனைத்து ஷியா பிரிவினருடைய ஒரே கொள்கை. அவங்க நிறைய விஷயத்துல கருத்து வேறுபாடு இருக்கும், இதில் கருத்து வேறுபாடு கிடையாது. இதுல அவன் ஷியாவுல எந்த குரூப்பா இருந்தாலும் எல்லாரும் அடிப்படை எதை ஒத்துக்கிட்டாலும் அவன் ஷியாவா இருப்பான், இதை ஒத்துக்கிறணும். எல்லா ஷியாவும் எதை ஒத்துக்கிறனே, ஷியாவுல இஸ்மாயிலியா இருப்பான், போரா இருப்பான், அவன் இருப்பான், நிறைய பேர் இருக்கிறாங்க. அவ்வளவு பேருமே ஒரு கொள்கையில ஒத்து வந்துருவாங்க, வேற வேற கொள்கையில முரண்படுவாங்க. ஒத்து வர்ற கொள்கை என்ன? இந்த கொள்கை. இந்த கொள்கை அலிதான் வந்திருக்க வேண்டும். 3 பேரும் தட்டி பறித்துக் கொண்டார்கள், 3 பேரும் துரோகிகள், 3 பேரும் காபிர்கள், 3 பேரும் தகுதி இல்லாதவர்கள். அலிக்கு தான் ரசூலுல்லாஹ் வசியத்து பண்ணாங்கன்னு அம்புட்டு பேரும் சொல்லுவான். இன்னைக்கு போனாலும் ஈரான்ல உள்ள ஷியாவும் அதைத்தான், இன்னைக்கு உள்ள ஷியாவும் அதைத்தான் சொல்லுவான், ஈராக்கில் இருக்கிற ஷியாவும் அதைத்தான் சொல்லுவான், குமைனி அதைத்தான் சொன்னார். யாரெல்லாம் ஷியாவுல பெரிய மகான்கான்னு சொல்றாங்களோ அவ்வளவு பேருமே அன்று முதல் இன்று வரைக்கும் அவங்களுடைய கொள்கை என்ன? ஆட்சி எங்களுக்கு வர வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் வசியத்து பண்ணிவிட்டு போய்விட்டார்கள் என்று அலி சொன்னதாகலாம் கட்டுக்கதையெல்லாம் பண்ணி செய்யறாங்க. இது உண்மையா? இது வந்து அவங்க ஒரு கொள்கை சொல்றாங்க, அந்த கொள்கை நம்மள்ட்ட இல்ல. நம்மளுக்கு அந்த கொள்கை அந்த பாதிப்பு இல்லைன்ற இந்த விஷயத்துல நம்ம கரெக்டா இருக்கிறோம். இந்த ஒரு விஷயத்துலதான் இந்த நம்ம சுன்னத் ஜமாத்துன்னு சொல்லக்கூடிய இந்த மக்கள் ஷியாவுடைய தாக்கம் இல்லாதவர்களா இருக்கிறாங்க. பாக்கி உள்ள அவன் மற்ற கொள்கையெல்லாம் இவங்கள்ட்ட இருக்கிறது. யாரு சுன்னத் ஜமாத்துன்னு சொல்றார்களோ அவங்க தான் இப்ப ஷியாவுடைய அம்புட்டு கொள்கையும் தாங்கி பிடிக்கிறாங்க. இந்த ஒன்னை தவிர இந்த ஒன்னை மட்டும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. 4 கலீஃபாக்கள் தான் இவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. மெம்பர்கள் அபூபக்கர், உமர், உஸ்மான், அலின்னு. அதுலதான் சுன்னத் ஜமாத்துங்கிறது ஒரு சின்ன அடையாளத்தை காட்டிக்கிறாங்களே தவிர மீதி அவன் சொன்ன என்னென்ன கொள்கைலாம் சொன்னான்னு ஒன்னொன்னா சொல்றேன். அவன் சொன்ன கொள்கை அம்புட்டுமே. இந்த அப்துல்லா இப்னு சபாங்கிற யூதன் வந்து இந்த சமுதாயத்துல விதைச்சி அவனை எரிச்சி வச்சு எரிச்சே கொன்றாங்க அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அந்த அது பின்னாடி வர இந்த சம்பவம், அந்த சைத்தான் உண்டாக்கின கொள்கையை தான் இன்றைக்கு ஷியாக்கள் என்பவர்கள் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது சரியாங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இப்னு அப்பாஸ் பாருங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு பிறகு ஆட்சி வந்து அலிக்குன்னு சொன்னாங்கன்னு சொல்றான்ல, அது பொய் என்பதற்கு ஏராளமான அடுக்கடுக்கான சான்றுகள் இருக்கிறது. ஃபர்ஸ்ட் சான்று எது? இப்னு அப்பாஸ். இப்னு அப்பாஸ் யாரு? இப்னு அப்பாஸை இவர்கள் காபிர் ஆவலேன்னு இவங்களும் சொல்லுவாங்க. இப்னு அப்பாஸ் ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பமா இருக்கிற காரணத்தினால எல்லாரும் காபிர்னு லிஸ்ட் போடுவாங்க இல்ல, இந்த ஷியாக்களை ஒத்துக்குருவாங்க. இப்னு அப்பாஸ் காபிர் ஆவல, எல்லா நேரத்திலையும் அவர் வந்து அலியோடவே இருந்தாரு, அதனால அவர் காபிர்.